வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோல எப்பவும் போல சாரி தான் பார்க்க போறோம். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நம்ம பார்க்கறது பனானா சாரி தான். பனானா சாரிங்கிறது வந்து வாழைநார் பட்டு. இந்த வாழைநார் பட்டுல வந்து நார்மலா பிளெயின் நம்ம இதுக்கு முன்னாடி போட்டிருக்கோம், நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதனால இப்போ வந்து பார்டர் வச்சு தான் நிறைய பேர் கேட்டாங்க. அதனால நம்ம இப்போ கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி ஃபுல்லாவே புட்டாஸ் வரும். அதே மாதிரி நல்ல பெரிய பார்டரும் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்கோட உங்களுக்கு கிடைக்கும். இந்த சாரீ உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வந்து வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். இதுக்கு பிளவுஸே கிடையாது. ஆனா அழகான கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீ மெயின்டைன் பண்றதுங்கிறது ட்ரை கிளீன் தான் பண்ணணும். இதை நீங்க நார்மல் வாஷ் பண்ண முடியாது. ஏன்னா பட்டு எப்படியோ அதே மாதிரி தான் இதுவும். ஆனா பட்டை விட இது சாஃப்டா சில்கியா இருக்கும். வெயிட்டே இருக்காது, வெயிட்லெஸ்ஸா இருக்கும். அதனாலதான் நிறைய பேர் இதை யூஸ் பண்ணுவாங்க. அது போக இது நேச்சுரலா எப்படி பட்டு நூல் வந்து புழுக்கூடுல இருந்து எடுக்காங்களோ அதே மாதிரி இந்த சாரீ வந்து வாழை நார்ல இருந்து, வாழையில உள்ள மட்டையில இருந்து எடுக்கிற நாரை வச்சு பண்ற சாரீ தான். அதனால இது 100% நேச்சுரலானதான். இதுல கொடுத்துருக்க அந்த டையுமே நேச்சுரல் டை தான். அதனால இதனால ஸ்கின்னுக்கு எந்த ரேஷஸ் அந்த மாதிரி எதுவுமே வராது. இது நீங்க எவ்வளவு கரெக்டா மெயின்டைன் பண்றீங்களோ அவ்வளவு நாளைக்கு இந்த சாரீ அப்படியே புதுசாவே இருக்கும். எந்த டேமேஜும் ஆகாம இருக்கணும் அப்படின்னா நீங்க எப்படி பட்டு சாரியை அடிக்கடி எடுத்து மாத்தி மடிச்சு வைப்பீங்களோ அதே மாதிரி இதுவும் மடிச்சு வைக்கணும். அப்பதான் இது ரொம்ப நாளைக்கு கிளியாம அந்த மாதிரி இத்து போகாம இருக்கும். அதே மாதிரி நீங்க இப்ப இந்த சாரியை வந்து கட்டிட்டு போறீங்க, ஒரு ஃபங்க்ஷன் போறீங்க, போயிட்டு வர்றீங்க அப்படின்னா வேர்வை ஜாஸ்தியா இருந்துச்சுன்னா எடுத்து அப்படியே மடிச்சு வைக்காம அதை கொஞ்ச நேரம் காத்துல போட்டு காஞ்சதுக்கு அப்புறம் அதை எடுத்து நீங்க மடிச்சு வச்சீங்கன்னாலும் உங்களுக்கு மேக்சிமம் வேர்வை ஸ்மெல்லும் வராது. அது போக சாரியும் வீணா போகாது. நீங்க முடிஞ்ச வரைக்கும் இதை ட்ரை கிளீன் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா பட்டு சாரியை எப்படி யாருமே வந்து அவ்வளவு சீக்கிரத்துல அடிக்கடி வாஷ் பண்ண மாட்டாங்களோ அதே மாதிரிதான் இதையும் வாஷ் பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்க பட்சத்துல இது வந்து சீக்கிரம் வேஸ்ட் ஆகாம இருக்கணும் அப்படின்னா அதுல எந்த ஈரமும் இல்லாம அதுக்கப்புறம் நீங்க மடிச்சு வச்சீங்கன்னா தான் இது ஒன்றும் ஆகாம இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கு. அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சிருங்க. இதே மாதிரி நிறைய வெரைட்டியான சாரீஸ் நம்ம போட்டுட்டு இருக்கோம். அது வந்து டெய்லி எல்லா வீடியோவும் இதுல போட முடியாது. அதனால அதுக்கான ஒரு வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நமக்கு டெய்லி அப்டேட் என்ன என்ன வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்ப நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரீ நீங்க ஆர்டரும் பண்ணிக்கலாம்.
இந்த பட்டுல வந்து ட்ரெடிஷ்னல் டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. இதுல எதுவுமே வந்து புது மாதிரியெல்லாம் இருக்காது. நம்ம நார்மலா முன்னாடி என்ன டிசைன் பண்ணுவோமோ அதே மாதிரி டெம்பிள், அந்த கொடி, அன்னம் அந்த மாதிரியான டிசைன் தான் இதுல இருக்கும். அதே மாதிரி கேப் பார்டரும் கொடுத்துருப்பாங்க. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.